தேவ பிள்ளைகளே, உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் மகிமையான காரியங்கள் நமக்காக செய்கிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு பரிசுத்தமான வசனத்தை நான் அழகாய் நான் தெரியப்படுத்தினேன் பாருங்க. எரேமியா பதினஞ்சாவது அதிகார வசனம் இருபது அழகாய் பேசுது. ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் சொல்லுது பாருங்க. எரேமியா பதினஞ்சு இருபதாவது வசனத்தோடைய ரெண்டாவது பகுதி, அவர் அவர் அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை உங்களை உங்களை சத்துருக்களை நினைச்சு உங்களை புறக்கணிக்கிற, உங்க மேல அபட்டமான பழி போடுகிற, உங்க மேல வீணான துக்கத்தை வைக்கிற, உங்களை சத்துருக்களா பார்க்கிற அந்த சத்துருக்களுக்கு நேராக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்களுக்கு நேராக எத்தனையோ யுத்தம் பண்ணுகிற சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் அவைகளை ஆண்டவர் அழித்து போடுவன்னு சொல்ல சொல்லுகிறார். சத்துருக்கள் கொண்டு வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் மகிமையாய் உங்களுக்கு நன்மையா மாத்துவன்னு சொல்ல சொல்லுகிறார். எரேமியா பதினைஞ்சாவது அதிகாரம் இருபதாவது வார்த்தையில ரெண்டாவது பகுதி அழகா சொல்லுது பாருங்க. அவர் ஆண்டவருடைய வார்த்தையில், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்பு எதிர்ப்பதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறேன்னு சொல்றாரு. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை ரட்சிப்பதற்காக, உங்களை வாழ்க்கை வாழ வைப்பதற்காக கர்த்தர் உங்களோடு கூட நிற்கிறார். மதிப்பிற்குரிய ஊழியக்காரர்களே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் ரட்சிப்பதற்காகவும் உங்களை என்னையும் வாழ வைப்பதற்காகவும் ஒரு அற்புதமான கிருபையை, ஒரு அதிசயமான மகிமையை, ஒரு அற்புதத்தின் வல்லமையை உங்களுக்காக எனக்காக கர்த்தர் தர அவர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு ஆமீன் மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய இருதயங்கள் எதை குறித்தும் பயப்படாமல், உங்களுடைய இருதயங்கள் எதை குறித்தும் கலங்காமல், உங்களுடைய இருதயங்கள் எதை குறித்தும் துக்கப்படாமல் இருப்பதாக. ஏனென்றால் தேவன் உங்களுக்கான ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். எரேமியா பதினஞ்சாவது அதிகாரம் இருபதாவது வசனம், உங்களுக்கு நேராக வருகிற யுத்தங்கள், சத்துருக்கள் கொண்டு வருகிற யுத்தங்கள், அவைகள் ஒண்ணுமே உங்களை சேதப்படுத்தாது. உங்களுக்கு நேராக கர்த்தர் உங்களை வாழ்க்கையை வாழ பண்ண போறார். உங்களுக்கு நேராக கர்த்தர் அற்புதத்தை செய்ய போறார். ஒரு ஆமீன் சொல்லலாமா? அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? அப்பா நன்றி சொல்லி நான் ஜெபிக்கிறேன். பரலோக தேவனே, நாங்க சிறுகணும், கர்த்தர் பெருகணும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு அன்றுவர கம்பெனியில வேலை செய்யற மக்களுக்காக, கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளுக்காக, ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்காக, ஊழியத்தை நிறைவேற்றுகிற ஊழியக்காரங்களுக்காக, அப்பா மருத்துவமனையில பலவீனமா இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்காக இயேசுவோட நாமத்தினால ஓ கர்த்தர் தப்பு வைக்கிற ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. எல்லா கடன் நெருக்கடியிலிருந்து அற்புதம் நடக்கலையே, ஓ நன்மை இல்லையே என்று சொல்லி கேள்வி கேட்டு அனாதியா திக்கற்று இருக்கிற மகளுக்கு நேரா, மகனுக்கு நேரா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து முடியுங்க ஆண்டவரே. உம்முடைய வல்லமை எங்க மேல இறங்கி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.